Hi friends, அனைவருக்கும் வணக்கம். டிகிரி படித்துட்டு வேலை இல்லாமல் இருக்கீங்களா? அப்போது உங்களுக்கான ஒரு சூப்பரான திட்டம் தான் மத்திய அரசாங்கம் கொண்டு வந்துள்ள ஒரு சூப்பரான திட்டம். உதவித்தொகையாக 5000 ரூபா கொடுக்குறாங்க. ஒரு இன்டர்ன்ஷிப் ப்ரோக்ராம் மாதிரி பெரிய பெரிய company ICICI, Bharat India, petrol bunk, Bandhan bank போன்ற பல்வேறு பெரிய நிறுவனங்களில் வேலை வாய்ப்புடன் கூடிய உதவித்தொகை கொடுக்குறாங்க. இந்த திட்டத்தின் மூலம் எப்படி நாம் அப்ளை பண்ணலாம் ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கல்லூரி படிப்பை முடித்து வேலைவாய்ப்புகள் பெறும் வகையில் மத்திய அரசு பிரதமர் பயிற்சி திட்டத்தை தொடங்கியுள்ளார். இதன் மூலம் இந்தியாவில் முன்னணி நிறுவனங்களில் தொழிற்பயிற்சி பெற்று துறை ரீதியான அனுபவத்தை பெற முடியும். மேலும் இத்திட்டத்தின் கீழ் தொழிற்பயிற்சி பெறும் இளைஞர்களுக்கு மாதம் 5000 வழங்கப்படும். கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் முதல் கட்ட விண்ணப்பங்கள் பெறப்பட்ட நிலையில் தற்போது இரண்டாம் கட்ட விண்ணப்பங்கள் தொடங்கியுள்ளது. மார்ச் 12ஆம் தேதி வரைக்கும் இதற்கு விண்ணப்பிக்கலான்ற சொல்லியிருக்காங்க. கல்லூரி படிப்பை முடித்தவர்களுக்கு இதை கொடுத்துருக்காங்க. பிரதமர் தொழிற்பயிற்சி திட்டம் 2025 சொல்லியிருக்காங்க. கடந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2024-25 வந்து பார்த்தீங்கன்னாக்கா குறைஞ்சது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 70 லட்சம் பேர்கிட்ட விண்ணப்பித்து பயன்பெறுகிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1 கோடி இளைஞர்களுக்கு தொழிற்பயிற்சி வழங்கும் திட்டத்தின் மூலமாக 1.2 லட்சம் இளைஞர்கள் வாய்ப்பை ஏற்படுத்தி திட்டமிட்டப்பட்டுள்ளதாக சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா தொடங்கியிருக்கு. இதற்கான அப்ளிகேஷன் ஆன்லைன் அப்ளிகேஷன் தொடங்கிடுச்சு. இதுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷனுக்கான லிங்க் இது டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் கொடுக்குறேன். இரண்டாம் கட்ட விண்ணப்பம் தொடங்கப்பட்டுள்ள காரணத்தால் 730 மாவட்டங்களில் சுமார் 1 லட்சம் தொழிற்பயிற்சி மையங்கள் வழங்கப்பட்டு உள்ளது. இத்திட்டத்தின் விண்ணப்பிக்க தகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த திட்டத்தில் முக்கியமான தகுதின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த முன்னணி நிறுவன பயிற்சி விண்ணப்பிக்க மாணவர்கள் 21 முதல் 24 வயதுக்குள்ளே இருக்க வேண்டும். பள்ளி முடித்து ITI படித்தவர்கள், பாலிடெக்னிக்கு, டிப்ளமோ, இளநிலை மற்றும் முதுகலை பட்டம் பெற்றவர்கள் இப்பயிற்சியில் விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. முழு நேர ஊழியராக இருக்கக்கூடாது. அரசு ஊழியர்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களாக இருக்கக்கூடாது. அதே போன்று IIT, IIM, தேசிய சட்ட பல்கலைக்கழகங்கள் உள்ளிட்ட கல்வி நிறுவனங்களில் படித்தவர்கள் விண்ணப்பிக்கக்கூடாது. CA, CMA முடித்தவர்கள் விண்ணப்பிக்கக்கூடாது. குடும்பத்தின் ஆண்டு வருமானம் 8 லட்சத்திற்கு அதிகமாக இருக்கக்கூடாது சொல்லியிருக்காங்க. 12 மாதத்திற்கு தொழிற்பயிற்சி செய்யப்படும் நிறுவனங்கள் 12 மாதங்கள், அதாவது ஒரு வருடத்திற்கு பயிற்சி அளிக்கப்பட சொல்லி கொடுக்குறாங்க. உங்ககிட்ட ஒரு நிறுவனம் உங்களுக்கு பயிற்சி கொடுக்க போகிறாங்க. அந்த பயிற்சி வந்து ஒரு வருடம் இருக்கும். 20 குறைந்தது 6 மாதங்கள் நேரடி பணி அனுபவம் பெறும்படி பயிற்சி அளிக்கப்படும். குறைஞ்சபட்சம் 6 மாதமாக நீங்கள் ஒர்க் பண்ணணும். பயிற்சி காலம் முடிந்த பின்னர் அதற்கான சான்றிதழ் வழங்கப்படும். அப்படியே அந்த கம்பெனிலே நீங்கள் ரெகுலர் போஸ்ட்டும் எடுத்துக்க முடியுன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. மாதம் 5000 ரூபாய் உதவித்தொகை கொடுக்குறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 4500 ரூபாய் அரசு தரப்பிலிருந்தும் 500 ரூபாய் நிறுவனம் மூலமாகவும் அளிக்கப்படுகிறது. கண்டிப்பாக அனைத்து நிறுவனமுமே கொடுப்பாங்க. கூடுதலாக ஒரு 6000 ரூபாய் பயிற்சி காலத்து ஒரு முறை மட்டும் அளிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்திற்கு எப்படி அப்ளை பண்ணலாம், ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணலான்றத பார்க்க போகிறீங்க. வாங்க பார்க்கலாம்.
இதான் official webpage link, PM internship program சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுலேயே நிறைய பேங்க் இருக்குது. பார்த்தீங்கன்னாக்கா ஐசிஐசிஐ, பந்தன் பேங்க்கு, அதுக்கப்புறம் பாரத் பெட்ரோலியம் போன்ற கம்பெனிகள், பெரிய பெரிய அம்புஜா, ஏஷியன் பெயிண்ட்டு போன்ற நிறுவனங்களோட இன்டர்ன்ஷிப் ப்ரோக்ராமுக்கான வேலைவாய்ப்பு தகவலை கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஐபிஎம், ஆதித்யாலாம் கூட பெரிய கம்பெனிலாம் கூட இருக்குது. இதுக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னாக்கா, ரெஜிஸ்ட்ரேஷன் இயர்னு சொல்லிட்டு மேலே இருக்கும் பாருங்கள், யூத் ரெஜிஸ்ட்ரேஷன், அதை கிளிக் பண்ணுங்கள். அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் கிளிக் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் மொபைல் நம்பர் கேட்கும். இந்த கீழே பார்த்தீங்கன்னா PM internship program offer சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். 5000 ரூபாய் இன்டர்ன்ஷிப் ப்ரோக்ராமுக்காக உங்களுக்கு உதவித்தொகை கொடுக்குறாங்க. இதுக்கு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். ரெஜிஸ்டர் உங்கள் மொபைல் நம்பர் கேட்கும். 10 டிஜிட் மொபைல் நம்பர் டைப் பண்ணுங்கள். 10 டிஜிட் மொபைல் நம்பர் டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும். உங்கள் மொபைல்லே ஓடிபி வந்து முடியும். ஓடிபி வந்தவொடனே உங்கள் ஆட்டோமேட்டிக்காக லாகின் ஆகிடும். ஓடிபி போட்ட முடிச்சோடனே நியூ பாஸ்வேர்டு கேட்கும். நீங்களே பாஸ்வேர்டு செட் பண்ணிக்கணும். பாஸ்வேர்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா upper case, lower case, special character இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ப்ராசஸ் செட் பண்ணி முடிச்ச உடனே இகேஒய்சின்னு சொல்லிட்டு ஆப்ஷன் இருக்கும். உங்கள் அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் வந்துடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துருக்கு பாருங்கள். எல்லாம் ஃபில்லப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்டர்ன்ஷிப்புக்கான ஆஃபர் லெட்டர் உங்கள் மெயில் ஐடிக்கு வரும். அந்த ஆஃபர் லெட்டர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பேஸ் பண்ணி உங்களுக்கான கம்பெனி என்னவோ அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு ஆஃபர் லெட்டர் கொடுத்துருவாங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆஃபர் லெட்டர் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஜாயின் பண்ணுறீங்களா, ஜாயின் பண்ணிட்டீங்கனாக்கா 1 இயர்க்கான இன்டர்ன்ஷிப் ப்ரோக்ராம் உங்களுக்கு அக்செப்ட் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. மொத்தம் 7 ஸ்டெப்பு முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு இன்டர்ன்ஷிப் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆகிடும். ஒவ்வொரு மாதமும் உங்கள் வங்கி கணக்கில் 5000 ரூபாய் வரவு வைக்கப்படும். இதில் நீங்கள் ஒர்க் பண்ணுறது எக்ஸ்பீரியன்ஸ் அதாவது ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சதுக்கப்புறம் நீங்கள் அதில் பர்மனெண்ட்டாகவும் ஒர்க் பண்ணதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். இது போன்ற பயனுள்ள தகவலை பார்க்க நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே கிடைக்கும். Thank you.